Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு முறையும் உங்களை போன்ற ஆன்மீக அன்பர்களை காணும் பொழுது ரொம்பவே மனம் பரவசம் கொள்கின்றது. ஏன்னா மானசீகமா ஒரு அழகான திருப்புகழ் தலத்தை தரிசிக்க போகின்றோம் அப்படின்ற குதூகலம். சேலம், ஈரோடு, கொங்கு நாடு, கோயம்புத்தூர், திருப்பூர், இங்க இருக்கிறவங்கெல்லாம் இந்த தலம் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் இந்த பக்கம் இந்த சிதம்பரம் இங்கிருந்து இருக்கிறவங்கெல்லாம் பார்க்க வேண்டிய தலம். அங்கேயும் யாராவது பார்க்கலன்னா பார்க்க வேண்டிய ஒரு அழகான தலம். கொங்கணகிரி உள்வளர் பெருமாளேன்னு பாடிய ஒரு அழகான திருப்புகழ் கிடைச்ச தலம். இந்த கொங்கணகிரி எதுங்க தெரியலையே. அவனுடைய அருளால் அருணகிரியார் பாடலை கொண்டு நம்ம கண்டுபிடிச்சாதான் உண்டு. சுவாமி திருவுள்ளம் கொண்டால்தான் அது என்ன என்பதை நம்மால் கண்டுபிடிக்க முடியும். சரி, இது எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஈரோடு, திருப்பூர் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கொங்கணகிரினே ஒரு மலை இருக்கு. சின்ன குன்று, வேலாயுதப்பாளையம் அப்படின்னு இன்னைக்கு அழைக்கிறாங்க. ஒரு ரொம்ப கம்மியான படி தான். அந்த படி ஏறினா முருகனை தரிசிக்கலாம். இதுவா இருக்குமான்னு பார்க்குறாங்க. இல்லை, இதே இடத்துலயே இன்னொன்று ஒரு கொங்கணகிரினே இருக்கு. ரொம்ப புதுசாக கட்டப்பட்ட கோயில், காலத்தால பிற்பாடு வந்த கோயில். அப்போ அருணகிரியா காலத்துக்கு முன்னாடி இருந்த கோயிலா இருக்காது, அப்போ அதுவும் இல்லை. அப்போ எதுவா இருக்கும் கொங்கணகிரி அப்படின்னா, இது வந்து எதுவாக இருக்கும் என்று சொல்கிறார்கள் என்றால், காங்கேயத்திற்கும் தாராபுரத்திற்கும் இடைப்பட்ட வட்டமலைன்னு ஒரு கோயில். ஒரு நூத்தி ஐம்பது படிகளை ஏறி போனோம்னா அங்க இருக்கக்கூடிய முருகன், அதனால மலை கோயில். அப்ப இது பழமையான கோயில், அருணகிரியார் காலத்துக்கு முன்னாடி. சரி, வேற இது பக்கத்துல இருக்கக்கூடிய ஊதி மலை அப்படின்ற மலையில தான் கொங்கண சித்தர் பல காலம் தவம் புரிந்த அஷ்டமா சித்திகளை வரமாக பெற்றார். அதனால் கொங்கணர் பக்கத்துல இருந்து அவருக்கும் இந்த மலைக்கும் கொஞ்சம் தொடர்பு உள்ளதால இது கொங்கணகிரியாக இருக்கலாம். இன்னொரு சான்று, இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானும் தேவியரையும் காணும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்புகழ் தலங்கள் பாடிய தலங்களில் உள்ள முருகப்பெருமானுடைய வடிவுக்கு ஒப்பாக இருக்கு. அப்ப காலத்தால முற்பட்டு இருக்கக்கூடிய கோயில் இதுவாக இருக்கும். இதை தான் சுவாமி அவர்கள் பாடியிருக்கலாம் அப்படின்னு பண்றாங்க. தணிகைமணி ஐயா அவரினுடைய கருத்து வேற. இதை வந்து ஆராய்ச்சியில இந்த ஒரு கோயிலாக இருக்கலாம், இந்த வட்டமலையாக இருக்கலாம் என்று அவர்கள் உணர்ந்தது இந்த ஒரு ஆலயம். இந்த திருப்புகழ், சில திருப்புகழெல்லாம் விடாம படிச்சிருங்கன்னு அடியேன் விண்ணப்பிப்பேன். இந்த ஒரு திருப்புகழ் ஐங்கரன் அப்படின்னு துவங்கக்கூடிய இந்த திருப்புகழுக்கு என்ன அருமைனா, ஒரு ஒரு வரியிலையும் அருள்வாயே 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 அப்படின்னு இருக்கும். இப்ப ஆவினன்குடி திருப்புகழ்னு வச்சுட்டிங்கன்னா அதுல ஒரு பத்தி வரும். தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள்வாயே.
அப்படின்னு இருக்கும் இல்லையா? தேவ குஞ்சரி பாகா நமோ நம ஆஹ் அருள்வாயேன்றது அந்த இடத்துல ஒண்ணு வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கேயாவது வரலாம் அருள்வாயே. ஆனா இந்த கொங்கணகிரி உள் வளர் பெருமாளேன்னு சொல்றார் இல்லையே, இந்த திருப்புகழுக்கு என்ன அழகுனா வரிக்கு வரி அருள்வாயே இருக்கு, வரிக்கு வரி அருள்வாய். அப்ப எப்பேற்பட்ட புகழான திருப்புகழ். இந்த ஒன்னே ஒன்னை மட்டும் நம்ம பயின்று விட்டோம், மனனம் செய்து விட்டோம் என்றால் தினமும் இதையே பாடலாம். ஏன்னா முழுக்கவே அருள் தான். நம்ம எல்லாருமே எதுக்காக முருகன் பின்னாடி சுத்துறோம்? ஏதோ பண்ண வினைகளால் நம்ம ஏதோ ஒரு துன்பங்களை அனுபவிக்கின்றோம். அந்த வினைகள் எப்படி தீரும்? முருகனுடைய அருள் ஒன்றினால் மட்டும்தான் தீரும். அந்த அருள் கிடைக்கும் திருப்புகழ் இதுவாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் வாழ்க்கையில் இன்னல்கள் இல்லாமல் முருகனுடைய பரிபூரண அருளோடு வாழலாம். அருள்னு சொல்லும் பொழுது பஞ்ச தொழிலை நடராஜர் பண்ணுவார். அவர் கையில இருக்கிற உடுக்கை நாதம் படைக்கும் தொழில், நெருப்பு ஒடுக்குதல்ன்ற அழிக்கும் தொழில், அப்படியே கையை வைத்து அபயம்ன்றாரு, அது காத்தல் என்ற தொழில். பாதத்தில் இருக்கும் பூதகன் மறைந்திருப்பான், அது மறைத்தல் தொழில். அவருடைய இடது பதம் தூக்கி இருக்கார் இல்லையா, அந்த இடது பதம் தான் பார்த்தீங்கன்னா அருளல் அப்படின்ற தொழில். அவருடைய திருவடியை பிடிச்சிட்டா அருள் தான், அருளுக்கு தான் ஏங்குறோம். அப்ப முருகனுடைய அருளை பரிபூரணமாக கொடுக்கும் ஒரு பாடல் பாருங்க. இந்த தலம் பெருசா இன்னும் பிரபலமாகல. அது எந்த தலம்னே பல காலம் சான்றோர்கள் தேடி கொண்டிருந்தார்கள். ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒரு திருப்புகழ் ரத்தின கல்லா இருக்கு. அந்த திருப்புகழை வாழ்க்கையில நம்ம மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அப்ப அப்பேற்பட்ட அழகான அந்த மலைக்கோயில் வட்டமலைக்கு போய் அங்க இருக்கக்கூடிய அற்புதமான முருகனுடைய திருவடிவை பார்த்து அந்த ஒரு புகழை வாயார பாடி திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும். அதை வீட்டிலையும் தயவு செஞ்சு மனனம் பண்ணுங்க. ஐங்கரன்னு துவங்கும் அந்த திருப்புகழ் அருள்வாயே அருள்வாயேன்னு வரிக்கு வரி அருளை கேட்கும் ஒரு திருப்புகழ். முருகன் அருள் நிதி என்பது நமக்கு இருந்தால் மற்ற எல்லா நிதியும் தானாக வந்துவிடும். அதனால கொங்கண கிரிவாழ் உள்வளர் பெருமாளே என்ற இந்த தலத்தில் இருக்கும் நம்முடைய முருகப்பெருமானை வள்ளி தெய்வ யானையோடு இந்த வட்டமலையில் தரிசனம் செய்து அவன் அருளை பெறுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.